முருகப்பெருமான் தன்னை நம்பி வழிபடும் பக்தர்கள் பலரின் வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பாம்பன் சுவாமிகளின் கால் மீது வண்டி ஒன்று ஏறியதால் இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனையில் பாம்பன் சுவாமி அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து டாக்டர்கள் காலில் ஒரு அறுவை சிகிச்சை செய்து காலை அகற்ற வேண்டும் என்றார்கள். அதற்கு நடப்பது நடக்கட்டும், முருகனை இடைவிடாமல் பிரார்த்தனை செய்தார். பதினைந்து நாட்கள் மருத்துவமனையிலேயே இருக்கும்படியும் எலும்பு முறிவு குணமாகிவிடும் என்றும் அவருக்கு அசரீரி கேட்டது. முருகனின் வேல் பாம்பன் சுவாமிகளின் காலில் அடிபட்ட இடத்திற்குள் ஊடுருவி செல்வதைக் கண்டார். அதே சமயம் தான் அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்கு மேல் வானில் இரண்டு மயில்கள் நடனமாடுவதைக் கண்டார் பாம்பன் சுவாமிகள். மறுநாள் காலை டாக்டர்கள் வந்து மீண்டும் பாம்பன் சுவாமிகளின் காலை எக்ஸ்ரே எடுத்து பார்த்து எலும்புகள் தானாக குணமாகி விபத்து ஏற்பட்ட சுவடே தெரியாமல் காயம் சரியாகியிருந்தது. இது இறைவன் நிகழ்த்திய அதிசயம்தான் என ஆங்கிலேய டாக்டர்களே இந்த அற்புதத்தை வியந்து கூறினர். பாம்பன் சுவாமிகளுக்கு இனி சிகிச்சையே தேவையில்லை என கூறி அனுப்பி வைத்தனர். சென்னை அரசு மருத்துவமனையில் பழைய மன்றையா வார்டில் இன்றும் பாம்பன் சுவாமிகளின் பெரிய திருவுருவப் படம் வைக்கப்பட்டுள்ளது.
கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் முருகன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதுவும் மாறலாம். முருகன் இருக்க பயமேன்? முருகனிடம் நம்பிக்கையோடு.